ஆ கோயிலுக்கு அவ்வளோ தண்ணி நிற்கிது, கூட நிற்கிதோ? அதுதான் அந்த நடுவில் நடக்கிற கோயில். அது முக்காவா கோயிலுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு முக்கால்வாசிக்கு மேலே தண்ணி போயிட்டு ஃபுல்லாக வயல் தானே,
வயல்லாம் வெள்ளத்தால் இப்போ இதாகி
கடல் மாதிரி கிடக்கு எல்லாம். அந்த போஸ்ட்டும் வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கரண்ட் போஸ்ட்டோட கீழே கொங்கிரீட்டும் வந்து அதுக்குள்ளே அந்த மண்ணுக்குள்ளே தான் இருக்குது. அந்த அந்த வீட்டை முத்தத்தில் இருக்கிற தண்ணியை வந்து இப்படி பெப்பால வழியில் விட்டுக்கிறாங்க. இது ஆட்டை விட்டான் முத்தத்துக்குள்ளே போய் நிற்குமோ தெரியல.
மோகிற வாங்க இங்கே வேந்த என்ன நீட்டலாம் இதுக்கு மேலே வாங்கி தான் பேருந்துக்காக போய் கொண்டு.
ஆ இதுக்கு மேலால் தண்ணி பாஞ்சதோ? ஆ உண்மையாக வந்து இன்றைக்கு மழை கூடி நான் வந்து இது கீழே விழுகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தான் எல்லோரும் நின்று பார்த்து கொண்டு நிற்கிறோம். அங்கால வந்து போய் கீழே நின்று பார்க்கலாது. சங்கானைக்கு பின்னிக்கு இருக்கக்கூடிய அராலி வீதி இதில் நடுவில் வந்து பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க, இங்கால வந்து போக வேண்டாம் அப்படின்னு. வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் சங்கானையில் தான் நிற்கிறோம். ஸோ எங்களை வந்து நிறைய பகுதிகளில் ரோட்டில் அங்கால போக வேண்டாம், மற்ற பக்கத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரோட்டை ரெண்டாக வெட்டி தடையை போட்டு வச்சுக்கிறாங்க. எந்த வாகனங்களையும் வந்து அங்கே போக வேண்டாம்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து இங்கால வெள்ளம் அந்தளவு பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்குது. நாங்கள் உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம் என்னென்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படுத்தியிருக்குன்னு. உண்மையாக இதை தாண்டி உள்ளே போக வேண்டாம்னு தான் இந்த தடைகள் போட்டு போடப்பட்டிருக்குது. ஆனால் நாங்கள் இப்போ இதை தாண்டி உள்ளே போயிட்டு பார்க்கலாம். வந்து இப்போ சங்கானில் இருக்கக்கூடிய ஒரு பாலம் வந்து ரெண்டா விரிசல்கள் வந்து உள்ள வர வெளிக்கிட்டு இருக்குது. என்னென்னு சொன்னால் அளவுக்கு அதிகமான வெள்ளம் வந்து அந்த மதகுழுக்கு கீழே பாஞ்சு கொண்டு இருக்குது. அதையும் வந்து இந்த காணொலியில் நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக்கும் இருந்தால் கனரக வாகனங்கள் அந்த வீதியால் வரும்னு சொன்னால் அவங்கள்ட்ட சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த காணொலியில் பாருங்கள் என்னென்ன பாதிப்புகள் வந்து இன்றைக்கு ஏற்பட்டிருக்குது அப்படின்றதை இந்த காணொலியில் பார்ப்போம். சாந்தைக்கு போகிற ரோட்டில் நிற்கிறோம். சுழிபுரத்தால் வந்து சங்கானை கால உள்ளுக்குள்ளால வந்து சாந்தைக்கு போகிற ரோட்டில் ரோட்டையும் வந்து வெட்டி இருக்குது. இப்படி ரோட்டெல்லாம் வந்து வெட்ட விட மாட்டாங்க. ஆனால் சரியான வெள்ளம்னு சொல்லி வெட்டி இருக்கணும். சங்கானை வீதிக்கு வந்து சங்கானை சந்தைக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய வீதி இது என்னென்னு சொன்னால் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு முத்தத்தில் இருந்து தண்ணியை வெளியில் விடுறாங்க. இந்த அந்த வீட்டு முத்தத்தில் இருக்கிற தண்ணியை வந்து இப்படி பெப்பால வழியில் விட்டுக்கிறாங்க. இது ஆட்டை விட்டான் முத்தத்துக்குள்ளே போய் நிற்குமோ தெரியல. என்ன சொன்னால் இது ஓடுறதுக்கு போல வழிகள் இல்லை. எங்கால எல்லாமே சுற்றி குடிமனைகள் இருக்கிறதால இதுக்கு வந்து அப்படி வீதிகளில் போகும், இல்லாட்டி எங்கால போய் யார்கிட்ட விட்ட போதோ தெரியல. ரோட்டால் வந்து எப்படி வெள்ளம் பாயுதுன்னு வேறுங்க. சங்கானைக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய அராலி வீதி. நான் இன்றைக்கு விடிய இல்லாட்டிக்கு நேற்று இல்லாமல் வந்திருந்தா இதுக்கால வந்திருக்க இல்லமோ தெரியல. ஃபுல்லாக வந்து வெள்ளக்காடை தான் இருக்குது. அதுக்குள்ளே கொஞ்சம் பேர் நின்று மீன் பிடிச்சி கொண்டு நிற்கிறேன். சங்கானை சித்தங்கனுக்கு இடைப்பட்ட பாலம். ஸோ இந்த பாலம் வந்து உடைஞ்சிச்சு. இது கீழால் வந்து தண்ணி பாய்ஞ்சி கொண்டு நிற்குது. ஸோ இதை தான் எல்லோரும் நின்று பார்த்து கொண்டு நிற்கிறோம். அங்கால வந்து போய் கீழே நின்று பார்க்கலாது, அவ்வளோ வந்து தண்ணி கீழால் பாய்ஞ்சி கொண்டு நிற்குது.
அடி நான் இப்போ போய் அங்கே மரத்தை விட்டு கட்டி
அதான்
ஐயா
ஐயா இது இந்த முறை தான் இப்படி வடிச்சு கிடக்கானே? இதுக்கு முதல் முதல் வடிக்கிறது அப்படி?
ஏ தான் படிக்கிறேன், சரி தான் படிக்கிறேன்.
இந்த வருஷம் தான் என்ன? இந்த வருஷம் தான் அப்படி கட்டுக்கடாமல் தமிழ் தண்ணியும் பாய் தானே இதுக்கால.
ம்
அங்காலே படிச்சு போட்டு தானே ஒரு சின்ன விரிசல் ஒன்று வந்துட்டு அங்காளி பாதையிலே.
வெங்காயம் வந்துருக்கேன்.
அதுலேயும் வந்து ஒரு சின்ன விரிசல் ஒன்று வந்துருக்கு.
தண்ணியோட வாரம் மட்டும்தான் ஆகப்பால போனேன்.
என்னய்யா?
மோகில வாங்க இங்கே வேந்த என்ன ரேட்டெல்லாம் இதுக்கு மேலே வாங்கி தான் பேருந்துக்காக போய் கொண்டு
ஆ இதுக்கு மேலால் தானே பாஞ்சதோ? ஆ இன்றைக்கு மழை தானா என்னவோ சரியலை,
இன்றைக்கு மழை வந்தால் எல்லாம் மிச்சம் புரியும்.
மிச்சமும் சரி.
நேற்று வெங்காயம் மத்தியானம் கூட குறையிறான்டா.
மழையோ
இல்லை இல்லை புயல் இந்தியாவை நோக்குதான்டா.
முப்பதாம் தேதி மட்டும் மழை இருக்கு.
இந்தியா நோக்கி போதான். போனால் நல்ல விஷயம் பண்ண அவ்வளோ விட்ட வெள்ளங்கள் போயிட்டு திரும்ப இப்போவே போனால் இந்த வெள்ளம் ஓடி சேர்ந்துடும் அங்கேயோ.
ம் முப்பதாம் தேதி மட்டும் மழை இருக்குங்க.
இது வந்தெல்லாம் முடியும் தண்ணியில் அடித்து கொண்டு வந்து நிற்கிது. இதெல்லாம் கீழே வளர்ந்த தாழை இந்த மரங்கள்லாம் நம்முடைய தண்ணிக்கு வந்து தண்ணி ஓட்டத்துக்கு அப்படி அடித்து கொண்டு போய் நிற்கிது.
இப்போ போய் இவ்வளோ போதும்.
அப்படி தம்பி அதெல்லாம் ஊர் வயல்களோட இல்லாட்டிக்கு என்ன அது?
வயல்ல வயல்லாம் வெள்ளத்தால இப்போ இதாகி.
ஃபுல்லாக வயல் தானே, கடல் மாதிரி கிடக்கு எல்லாம். அங்கெல்லாம் கோயில் கிடக்கும் நடுவில்,
இல்ல கேணி அந்த கோயிலுக்கு பக்கத்துல ஒரு குளம் ஒன்று இருக்கு.
அது கோயிலோ? ஆ குளமெல்லாம் கடலா கடலாக போயிட்டேனே.
போட் ஒன்று இருந்தா சரி ஓடலாம்.
போட்டு ஒன்று தெரிஞ்சால் இது வயலுக்கு எல்லாம் இப்போ ஓடி தெரியலாம் நாங்கள். அந்த வீடு ஃபுல்லாக சரி போலையா?
ஓ அது ஃபுல்லாக
ஃபுல்லாக வெள்ளம் போயிருக்குமே நான் அந்த வீடுக்குள்ளே. இது ஒரு பள்ளம், அப்படியோ பெரிய ஒரு பள்ள காணி. இதுக்குள்ளே என்ன இருந்தாலும் ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே தான் இந்த மூழ்கி இருக்கும் இந்த டைமில்.
கோயிலெல்லாம் நான் இப்ப ஓடினாங்க. நீ போய் போய் பார்த்தேன் எப்படி இருக்குது கோயில் மாதிரி இருக்கு.
ஆ கோயிலுக்கு அவ்வளோ தண்ணி நிற்கிது? கூட நிற்கிதோ?
அன்னைக்கு எப்படி ஒரு ரெண்டடி தண்ணிக்கு வரும்.
ரெண்டு அடி தண்ணிக்கு மேலே.
அம்மன் கோயில் ராஜவீதிக்கு மேலே இருக்கும் அந்த அண்ணன் தான் கேட்கும்.
அதுதான் அந்த நடுவில் நடக்கிற கோயில்.
ராஜவீதியை
அது முக்காவா கோயிலுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு முக்கால்வாசிக்கு மேலே தண்ணி போயிட்டு
நந்தி கடல் அடிக்கணும்.
ஆ
தடிகளை எல்லாம் முடிச்சு கொண்டு வந்து நடுவில் போட்டு வச்சுக்கிறாங்க. உண்மையாக வந்து இன்றைக்கு மழை கூடினா வந்து இது கீழே விழுகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு பக்கத்தில் போஸ்ட் ஒன்று நட்டுருக்குறாங்க, கரண்ட் கம்பி ஒன்று நிற்குது. இது வந்து இப்போ இது விழுமோ இல்லையோ அப்படின்றதான் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னு சொன்னால் தண்ணி ஓட்டம் வந்து இந்த போஸ்ட்டுக்கு கீழே அதிகமாகவே இருந்து கொண்டு வருது. இது பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ தண்ணி வந்து இன்றைக்கு தண்ணி ஓடி அரிச்சிருக்குது இவ்வளோ. இதுக்குள்ளே வந்து இவ்வளோவுமே வந்து என்னென்னு சொல்கிறது, மணல் இருந்த பகுதி, அதாவது மண்ணாக இருந்த பகுதி இப்போ வந்து இவ்வளோ தண்ணி ஓட்டத்துக்கு கீழே அரிச்சு கொண்டு போயிட்டு. ஸோ அதே கீழே தான் கொங்கிரீட்டும் இருக்கும். இந்த கரண்ட் கம்பியோட கரண்ட் போஸ்ட்டோட கீழே கொங்கிரீட்டும் வந்து அதுக்குள்ளே அந்த மண்ணுக்குள்ளே தான் இருக்குது. அந்த கொஞ்சம் இருக்கக்கூடிய மண்ணுக்குள்ளே தான் இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கு வந்து தண்ணி ஓட்டம் கூடியாத அடிபட்டு மாதிரி இருந்தால் அந்த போஸ்ட்டும் வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரோட்டு தானே இந்த பின்னுக்கு போகக்கூடிய ரோட்டு.
இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி தான். அங்கால அந்த வீட்டுக்குள்ளே வீட்டுக்காரட்ட நிலைமை வந்து என்ன மாதிரி இருக்கும் தெரியல. ஃபுல்லாக வெள்ளம் போயிருக்கும். அதுக்கால வந்து வீட்டு எழும்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நாக்களும். இந்த அதுதான் அந்த பாலம் கீழே மதவு போகிற ம ஒரு மதம் ஒன்று தான். இப்போ ரோட்டுக்கு கீழே போகக்கூடிய ஒரு மதம் உண்டு. ஆனால் அதிக அளவான தண்ணி பாயிறது தான் இப்போ பிரச்சனை. இந்த ரோட்டுக்கு கீழே தான் நம்ம வந்து பாலம் இருக்குது. அதுதான் அப்படி சிவப்பு தடைகள் எல்லாம் போட்டு கட்டி வச்சிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் இதில் இருந்து கீழால யாராவது போய் பார்த்தா தெரியும் கீழே உடைவுகள் இருக்கும்னு. தடைகளை வந்து வச்சிருக்கிறாங்க, இதால் வந்து போகக்கூடாது. அதே மாதிரி நிறைய பேரும் வந்து நிற்கலாம். ஏன்னு சொன்னால் இந்த வருஷம்தான் இவ்வளோ வெள்ளம் இந்த இதுக்குள்ளே இந்த மதவுக்கு கீழே இவ்வளோ வெள்ளம் பாயிறது வந்து இந்த முறை தான். இதுக்கு முதல் முறை வந்து இவ்வளோத்துக்கு வெள்ளம் பாயிரையில் மலைகளுக்கு இவ்வளோக்கு பெருசாக பாயுது இல்லை. ஆனால் அன்றைக்கு வந்து பாயுது. வந்திருக்கக்கூடிய விரிசல் வந்து இதுதான். இப்படி ஒரு விரிசல் வந்து நீங்கள் நேராக வந்துட்டுன்னு சொன்னால் அடுத்த கட்டம் வந்து தண்ணி அதிகமாக பாய்ந்தாலே இல்லாட்டி இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பாரமான வாகனங்கள் போனாலும் இந்த பாதை வந்து உடைஞ்சு அப்படியோ கீழே போயிடும். அதனால தான் இந்த தடைகளை வந்து வச்சிருக்கணும் அவையிலும். இருக்க அராலில ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு வீதி தான் இது. ஃபுல்லாகவே வந்து வயல் காணிகள் தான். நெல் விதைச்சிருக்கிறாங்க. இப்போ அங்கங்கே உங்களுக்கு தெரியக்கூடிய அந்த சின்ன சின்ன பச்சையாக தெரியக்கூடிய இடங்கள் எல்லாமே நெல் வளர்ந்துருக்குது. ஆனால் நான் நினைக்கல இந்த வெள்ளம் எல்லாம் ஓடி காஞ்சி போகிற டைமில் வந்து இதுக்கு இருக்கக்கூடிய நெல்லுகள் எல்லாமே வந்து இந்த முறை அழுகி போயிடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து வயற்காணி தான். இது ஃபுல்லாக வந்து கடல் மாதிரி இருக்குது. இப்போ இந்த இடத்துக்கு வந்துனாங்க. இப்போ வந்து தண்ணி அந் அண்டைக்கு ரெண்டு தண்ணியை விட இன்றைக்கு வந்து கொஞ்சம் கூட தண்ணியாக இருக்குது இதில். ஆனால் அதில் வந்து ஏறி போகலாம். மழை வந்து நிறைய நாள் பெஞ்சதால் வந்து இது இந்த பாசி பிடிச்சிருக்கும் அந்த வரைவு ஏறி போகிற இடமெல்லாம். அது வந்து போகிறது சரியான டேஞ்சர். வந்து விரிசல்களோடு தான் கிடக்கு. இதே எப்போ வந்து ஃபுல்லாக நிப்பாட்டுறாங்களோ தெரியல. இன்றைக்கு வந்து நாளைக்கு மழைகள் கூடினா வந்து நிப்பாட்டு போடலாம். என்னென்னு சொன்னால் இந்த பாலம் வந்து சரியான ஒரு பழமையான பாலம். இதை வந்து திருத்தாம தான் இதுக்கு மேலே ரோட் போட்டவங்க. ஸோ இது வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.